ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் மெட்டா ஏஐனா என்ன அண்ட் அதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். அதை இன்னும் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். அண்ட் இப்போ Whatsappலேருந்து ஒரு ரெண்டு சூப்பர் அப்டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. வாங்க அது என்னங்கிறத பார்ப்போம். உங்கள் Whatsappில் கீழே அப்டேட்ஸ்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு மை ஸ்டேட்டஸை கிளிக் பண்ணிங்கன்னா கேலரிக்கு போகும். இப்போ அதில் Long வீடியோ ஏதாவது கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டைமிங்கில் 60 செகண்ட்ஸ் காட்டும். ஆமாங்க, ஸ்டேட்டஸ் 30 செகண்ட்ஸ்லேருந்து 60 செகண்ட்ஸுக்கு சூப்பர் அப்டேட் பண்ணியிருக்காங்க. எங்கள் பாப்பா டோரா பார்த்துட்ருக்காங்க.
என்ன தெரிகிறது?
அது ஒண்ணுமில்லடா. மன்னா.
ஆமாம், உன் பெயர் என்ன?
நெக்ஸ்ட் அப்டேட் என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அப்டேட்டுக்கு உங்கள் Whatsapp செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் அண்ட் டேட்டான்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது மீடியா அப்லோட் குவாலிட்டி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காட்டும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்டாண்டர்ட் குவாலிட்டி, HD quality அப்படின்னு காட்டும். அதில் HD quality click பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. அது என்ன ஃபியூச்சர்னால், இனிமேல் நீங்கள் அனுப்புகிற ஃபோட்டோஸும் வீடியோஸும் இல்லை நீங்கள் ஸ்டேட்டஸில் வைக்கிற ஃபோட்டோஸும் வீடியோஸும் HD குவாலிட்டியில் சென்ட் பண்ணிக்கலாம், வச்சுக்கலாம். இந்த ஃபியூச்சரும் இப்போ நியூவாக கொடுத்துருக்காங்க. இந்த அப்டேட் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இது போல் மேலும் நியூ அப்டேட்ஸ் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.